ஆனால் காலம் வந்தால் அதே மனிதர்கள் உன்னை வியந்தும் கூறுவார்கள் உன் நேரம் வரும் வரை அமைதியாக காத்திருப்பில்லையே உன்னை உதாசீன படுத்துபவர்களை கண்டு கவலை கொள்ளாதே அது உன் வெற்றிக்கான அடையாளம் மட்டுமே பொறுமை கொண்டவன் தான் உண்மையான வெற்றியை காண்பான் உன் வாழ்க்கையை மாற்ற ஒரு நொடி போதும் அந்த வந்ததும் இன்று உன்னை சிறுமை படுத்தியவர்கள் நாளை உன் வெற்றியை கண்டு வியந்து பாராட்டுவார்கள் அதனால் மனதை தளர விடாமல் நம்பிக்கையோடு தொடர்ந்து முன்னேறு பிள்ளையே உன் அருகில் எப்போதும் நான் இருப்பேன் உன்னுடைய சிந்தனைகளை எக்காரணம் கொண்டும் சிதற விடாதே உன் எண்ணத்தில் ஒளிந்திருக்கும் பயத்தை முதலில் தூக்கி எரிந்து விடே

உன் எதிர்காலம் உனக்காகவே காத்திருக்கின்றது அதை பெரும் மகிழ்ச்சியோடு வரவேற்க தயாராக இரு பிள்ளையே நிச்சயம் இன்று உன் வீட்டில் சுப காரியம் நடக்க போகின்றது அழுது கொண்டே இருக்காது என்னுடைய வாழ்க்கையில் எப்போது நல்ல மாற்றம் வரும் என்று எதிர்பார்த்தாய் அந்த மாற்றத்திற்கான முன்னேற்றத்தை இன்று நான் கொண்டு வந்து விடுவேன் பிள்ளையே நம்பிக்கையோடு எழுந்து நட அனைத்தையும் முருகனப்பா பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையில் நான் இருக்கின்றேன் ஓம் முருகா